Kalithokai - நெய்தற் கலி ஞாலம் 3 அடி தாய முதல்வர்க்கு முது முறைப்பால் அன்ன மேனியான் அணி பெறத் தைய நீல நீர் உடை போல தகை பெற்ற வெண் திரை வால் எக்கர்வாய் சூழும் வயங்கு நீர் தண் சேர்ப்ப. ஊர் அலர் எடுத்து அரற்ற உள்ளாய் நீ துரத்தலின் கூறும் தன் எவ்வ நோய் என்னையும் மறைத்தாள்மன் காரிகை பெற்ற தன் கவின் வாடக் கலுழ்பு ஆங்கே பீர் அலர் அணி கொண்ட பிறை நுதல் அல்லாக்கால் இணைபு இவ் ஊர் அலர் தூற்ற எய்யாய் நீ துரத்தலின். புணையில்லா எவ்வ நோய் என்னையும் மறைத்தாள்மன் துணையாருள் தகை பெற்ற தோள் நலம் இழந்து இனி அணி வனப்பு இழந்த தன் அணை மென் தோள் அல்லாக்கால் இன்று இவ் ஊர் அலர் தூற்ற எய்யாய் நீ துரத்தலின் நின்ற தன் எவ்வ நோய் என்னையும் மறைத்தாள்மன் வென்ற வேல் நுதி ஏய்க்கும் விரல் நலன் இழந்து இனி நின்று நீர் உகக் கலுழும் நெடும் பெருங் கண் அல்லாக்கால் அதனால் பிரிவு இல்லாய் போல நீ தெய்வத்தின் தெளித்தக்கால் அரிது என்னாள் துணிந்தவள் ஆய் நலம் பெயர்தர. புரி உளை கலிமான் தேர் கடவுபு விரி தண் தார் வியல் மார்ப. விரைக நின் செலவு. ஓ கடல் சேர்ப்பனே! உலகத்தை மூன்றடியால் அளந்த திருமாலுக்கு பால் போன்ற வெண்ணிற மேனியுடைய பலராமன் அணிந்த நீல ஆடையைப் போல அழகிய நீல நீர் விரிந்து பரந்திருக்கிறது. அங்கே வெண்மையான அலைகள் மோதி தூய மணல் மேடுகளைச் சூழ்ந்திருக்கும் குளிர்ந்த உன் கடற்கரைப் பகுதியை உடைய தலைவனே! ஊரார் பழிச்சொல்லை பேசி வருந்த நீ அவளை நினையாமல் பிரிந்து சென்றதால் அவளுக்கு ஏற்பட்டிருக்கும் மிகுந்த துன்ப நோயை என்னிடம் கூடச் சொல்லாமல் மறைத்துக் கொண்டாள். ஆனால் அவளுக்குப் பீர்க்கம்பூ போல அழகான பிறை நிலா போன்ற நெற்றி மெலிந்து அழகு வாடிப் போனது, அதை நான் கண்டேன். இந்த ஊர் முழுவதும் சேர்ந்து பழிச்சொல்லை பரப்ப நீ அவளை கைவிட்டுப் பிரிந்ததால் தாங்க முடியாத துன்ப நோயை என்னிடம் கூடச் சொல்லாமல் மறைத்தாள். ஆனால் தோழிகளுள் பெருமை பெற்று அழகிய அணிகலன்களை அணியும் வனப்புடன் இருந்த அவளின் மென்மையான தோள்கள் இப்போது மெலிந்து அழகை இழந்தன, அதை நான் கண்டேன். இன்றும் இந்த ஊரார் பழிச்சொல்லை பரப்ப நீ அவளை கைவிட்டுப் பிரிந்ததால் அவள் மனதில் நிலைத்து நின்ற துன்ப நோயை என்னிடம் கூடச் சொல்லாமல் மறைத்தாள். ஆனால் வென்ற வேலின் கூர்மையான நுனியைப் போல வலிமைமிக்க அழகைப் பெற்றிருந்த அவளின் பெரிய கண்கள் இப்போது நின்று கண்ணீர் சொரியும்படி அழுகின்றன, அதை நான் கண்டேன்.
ஆகையால் பிரிவே இல்லாதவன் போல நீ தெய்வத்தின் மீது ஆணையாகக் கொடுத்த உறுதிமொழியை காப்பாற்று. உன்னை அடைவது கடினம் என்று எண்ணாமல் துணிச்சலுடன் உன்னைச் சேர்ந்த அவள் தன் பழைய அழகைப் பெறும்படி சுருண்ட பிடரி மயிரைக் கொண்ட செருக்குள்ள குதிரைகள் பூட்டிய உன் தேரைச் செலுத்தி விரிந்த குளிர்ந்த மாலை அணிந்த அகன்ற மார்பை உடையவனே, உன் பயணத்தை விரைந்து முடித்து வருவாயாக. சுருக்கம்: ஊரார் பழிச்சொல்லை பரப்ப நீ பிரிந்து சென்றதால் அவளின் பிறை போன்ற நெற்றியும் மென்மையான தோள்களும் மெலிந்து பெரிய கண்கள் கண்ணீர் சொரியும்படி அழுகின்றன. அவள் துன்பத்தை மறைத்தாலும் இந்த மாற்றங்களை நான் கண்டேன். ஆகையால் கடற்சேர்ப்பனே, நீ கொடுத்த உறுதிமொழியைக் காப்பாற்றி உடனடியாகத் தேரில் திரும்பி வந்து உன்னை நம்பி வந்த அவளின் பழைய அழகையும் மன நிம்மதியையும் மீட்டுக் காத்திடுவாயாக. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.